ஆண்டவர் பிள்ளைங்க நல்லதா கொடுக்குறாங்க, அந்த அருமை தெரிய மாட்டேங்குது யாருக்குமே. அது மனைவியோ கணவனோ. ஹல்லேலூயா. எல்லாம் போன அப்புறம் தான் புத்தி வரும். புத்தி வந்த அப்புறமா எதுவுமே இருக்காது. நம்ம கேட்டான் சொல்றான், இனி நான் யாரு அந்த அவருக்கு நான் மகனா இருக்க மாட்டேன், அது முடியாது, அது தகுதி இல்லை, தகுதி போச்சு. எஸ், கரெக்ட் தான். ஒரு வாட்டி நீ போனீன்னா உன்னுடைய தகுதி நீ இழந்து போயிடுறேன். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்பா மறந்தாலும் அண்ணன் மறக்க மாட்டான். அப்பா மறந்தாலும் அங்க வேலை செய்றாங்க வேலைக்காரங்க அவங்க மறக்க மாட்டாங்க. ஏய் போடா, அவனை பத்தி தெரியும் உனக்கு, நீ எப்படி போன எப்படின்னு, நீ எப்படி போன தெரியும், நீ எப்படி வந்த தெரியும், உன் மூஞ்சி பார்த்து வரும்போது அழுக்கு வஸ்திரம் போட்டுக்கிட்டு ஒல்லியா சாப்பாட்டுல எப்படி வந்து தெரியும்டா அவனை பத்தி, எனக்கு நீ பெருசா பேசுறியான்னுவான், சொல்லி காட்டே இருப்பான் நம்மளை வந்து. அல்லேலூயா. மேன்மை இழந்துட்டோம். அல்லேலூயா. அப்பா மறந்தாலும் நம்ம சுத்தி இருக்க மறக்க மாட்டான். ஓ, சபைக்கு போனவங்க பாருங்க, சபைக்கு வருவாங்க, வந்தாங்க ஊழியக்காரர் என்ன பண்ண தெரியும், அவனை பார்த்த உடனே சந்தோஷப்படுவார், பரவாயில்லப்பா.